Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது ஒரு ஆறு சென்ட் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான லேண்டு, பஸ் போகும் தார் சாலை முகப்பிலே இந்த லே வீடு அமைஞ்சிருக்கு. அருமையான வீடு பாருங்கள். இந்த வீட்டில் வந்து என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, இந்த வீட்டில் வந்து முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ரெண்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி காம்பவுண்டு போட்டிருக்காங்க. காம்பவுண்டு போட்டு gate அமைச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு. பாருங்கள், வீட்டுக்குள்ளே இப்போல்லாம் நுழையிறோம். பாருங்க, இதெல்லாம் காம்பவுண்டு போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த அஞ்சு சென்ட்டில் வந்து இப்போ ஆறு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சென்ட் வந்து பட்டா இடங்க, ஒரு சென்ட் வந்து தரிசு நிலம் இருக்குது. இந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற ஆறு சென்ட்டுமே நல்லா அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி வீடு வந்து நம்ம அம்மா திட்டத்தில் வந்து வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் வீடு நல்லா நீட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. பாருங்க, தரிசு வீடு. பாருங்க, வீட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸை உள்ளார நுழைய போகிறோம். இந்த மாதிரி வெளியில் வந்து ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க. நீட்டான பாத்ரூம் இருக்குது பாருங்க. அப்புறம் அந்த பாத்ரூம்லாம் காட்டுறேன் பாருங்க. வீட்டு பாருங்க, உள்ளார நல்லா டைல்ஸ் எல்லாம் போட்டு முன்னாடி நல்லா டோரெல்லாம் நீட்டான டோரு, நல்லா அழகான டோர் போட்டிருக்காங்க. பாருங்க, ஹால் ஒன்று. பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே ஹாலு. பாருங்க, குடியிருக்காங்க. அந்த குடியிருக்காங்க, கொஞ்சம் வெளியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. நல்லா சோஃபா செட்டு இந்த மாதிரி வீடு நல்லா வீடெல்லாம் நீட்டாக வந்து நல்லா மேலே பால் சீலிங்கெல்லாம் நல்லா அழகாக வந்து அந்த மாதிரி பூ வச்சு அமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி சாமி போட்ட அந்த இடத்துல வச்சுருக்காங்க. சிலாப்பு அமைச்சு சிலாப்புலலாம் அந்த மாதிரி சாமி போட்டாங்கள வச்சுருக்காங்க. இடமும் நல்லாயிருக்கும் பாருங்க. இது வந்து பெட்ரூமுங்க. உள்ளார இந்த மெத்தையில் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு. அப்புறம் வீடியோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ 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 வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீட்டில் என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. இப்போதும் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நீட்டான வீடுங்க. ஏன்னா பஸ் போகும் இடத்துலையே இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. துறையூர்லேருந்து பி மேட்டூர் செல்லும் பஸ் வந்து இந்த வீட்டு வழியாக தான் செல்லும். பாருங்கள், கிச்சனு பாருங்கள். கிச்சனெல்லாம் கிரைனைட்டு கல் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. டைல்ஸு, கிரைனைட்டு இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. வீடு நல்லாயிருக்கும். ரேட்டுன்னு வந்து பார்த்தா மொத்த விலையாக வந்துங்க இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து வீட்டை வந்து பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். வீடியோவில் வீடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நேரில் வந்து வீட்டை பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம உட்காந்து பேசி நல்லபடியாக நம்ம ஃபைனல் பண்ணி கொள்வோம். இந்த வீடு விற்கிற காரணமே வந்து அவர் லோன் வாங்கியிருக்காருங்க. லோன் எது அவங்க சூழ்நிலை லோன் கட்ட முடியாதனால லோனு கொஞ்சம் ப்ராப்ளத்தினால தான் இந்த வீடே வந்து சேல் பண்ணுறாங்க.
அதனால தான் ரேட்டுமே கம்மியாக சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா இந்த வீடெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போகுங்க. அர்ஜென்ட்டுக்காக சேல் பண்ணுறதுனால கொஞ்சம் நம்ம இழுத்து பிடிச்சி பண்ணுறதுனால ஒரு இருபத்தேழு ரூபா சொல்லியிருக்காருங்க. நம்ம வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரில் உட்காந்து பேசி நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபைனல் குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். நல்ல இடங்க. பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக வந்து இருக்குது. டாய்லெட்டு, குளிக்கிறது பக்கத்துலேயே இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க அந்த வீட்டில் எல்லாமே. அதில் அது வந்து பார்த்தா ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. அந்த வீடு அப்புறம் நெக்ஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இடமும் நல்லா இருக்குங்க. அதேமாதிரி பக்கத்தில் வந்து எல்லாம் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. ஏன்னா பஸ் ஸ்டாப்பு இந்த வீட்டுக்கிட்ட தான் பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து ஒரு நூறு அடியில் தாண்டினா பஸ் ஸ்டாப்பு தான். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அடிக்கடி பஸ் வசதி இருக்குது. நம்ம துறையூருக்கு பஸ் வசதி இருக்குது. அதே மாதிரி நாமக்கல் போகிறதுக்கு போகணுமா, அங்கேருந்து பார்த்தா நம்ம எரக்குடி போகிறதுக்கு இந்த ரோட்டில் பஸ் இருக்குது. அதில் போய் நம்ம எரக்குடியில் இறங்கிட்டோமா அங்கேருந்து நாமக்கல் போயிடலாம். அருமையான லேண்டுங்க வீடு. வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். இதெல்லாம் அந்த அட்டை வீடு. இதுலேயும் வந்துங்க நமக்கு எல்லாமே அதுலேயும் ஒரு ஃபேமிலி குடி இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லாயிருக்கும் பாருங்கள். பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து சைட் விசிட்டு பாருங்கள். இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் உட்கார வைக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு பாட்டிகிட்ட பேசி ஃபைனல் பண்ணி நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். துறையூர்லேருந்து அடிக்கடி பஸ் இருக்குதுங்க இந்த இடத்துக்கு. பெரும் மேலே மாடி மேலே போகிறோம். நல்ல மாடி நல்லா நீட்டாக வீடுங்க வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் நல்லா நீட்டாக கட்டிக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பக்கத்துலேயும் பாருங்கள், நல்லா குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், பக்கத்தில் பூராமே வீடுங்க தான். வீடுங்க நிறைஞ்ச பகுதியில் இடம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதே நம்ம சேலம் சிட்டியில் இந்த மாதிரி மற்ற அந்த ஊர் நம்ம துறையூர் சிட்டிலாம் இருந்துச்சுன்னா இந்த இடமா கிட்டத்தட்ட பார்த்தோமா ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு போகக்கூடிய இடம் தாங்க. சூழ்நிலை சரியில்லாதனால தான் இப்போ டக்குன்னு அர்ஜென்ட்டுக்காக சேல் பண்ணுறதுனால கம்மி ரேட்டுக்கு சொல்லியிருக்காருங்க. பாருங்கள், பக்கத்துலேயே கோவில், அதுதான் பஸ் ஸ்டாப்பு. அந்த கோவில் இருக்குங்களா, கோவிலில் தான் பஸ் ஸ்டாப்பு இந்த இடத்துக்கு. ஒன்றும் பிரச்சனை, நல்லா அருமையான லேண்டுங்க. வீடு வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து நம்ம அந்த சிலவூர்லேயே எல்லாம் கை மெத்தைக்கு எல்லாம் முன்னாடி என்ட்ரன்ஸ்லலாம் போட்டிருக்காருங்க. நல்லா இருக்குங்க எல்லாம். இது பக்கத்தில் அந்த அட்டை வீடுங்க. Okay, thank friends.